கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் மீட்புப் பணிகளை தீவிரப்படுத்த கூடுதல் ஹெலிகாப்டர்களை அனுப்புமாறு பாதுகாப்பு அமைச்சருக்கு முதலமைச்சர் கடிதம். ஆயுதப்படை மத்திய முகமைகளின் உயரதிகாரிகளுடன் ஆளுநர் ஆர் என் ரவி ஆலோசனை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களின் தற்போதைய நிலைமை குறித்து கேட்டறிந்தார். இந்தியா கூட்டணி தலைவர்கள் தில்லியில் ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவாதம். சீனாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று பத்தை தாண்டியது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச முடிவு. பிரதமர் நரேந்திர மோடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதுதில்லியில் இன்று சந்திக்கிறார். இந்த சந்திப்பு இரவு பத்து முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தில்லி சென்றுள்ளார். இந்த சூழலில் தென் தமிழகம் வரலாறு காணாத வெள்ளக்காடாக காட்சியளிப்பதால் இதுகுறித்து விவாதிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க மு க ஸ்டாலின் நேரம் கேட்டிருந்தார். இதனை ஏற்ற பிரதமர் narendramodi ஆலோசனை நடத்த வருமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த சந்திப்பின் போது தமிழகத்தில் கனமழை வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சீர் செய்ய தேவையான நிதியை ஒதுக்குமாறு பிரதமரிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுக்க உள்ளார். இதனிடையே தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தார். தில்லி தமிழ்நாடு இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். கனமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நெல்லை, தூத்துக்குடி பகுதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை நேரில் ஆய்வு செய்கிறார். புதுதில்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தபோது இந்த தகவலை தெரிவித்தார். பிரதமரை தாம் சந்திக்கும் போது மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்ட வெள்ள சேதங்களுக்கு கூடுதல் நிவாரணம் கோர இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்தது. இதன் காரணமாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதுவரை பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் மீட்கப்பட்டு நூற்றி நாற்பத்தோரு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு, குடிநீர், மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. வெள்ள நீர் சூழ்ந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசு நிதியை முழுமையாக பெற்றால்தான் முழுமையான நிவாரணப் பணிகளை செய்ய முடியும்.
தமிழக அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக சேதம் பெருமளவில் தவிர்க்கப்பட்டதாக கூறிய அவர், சென்னை நிவாரணப் பணிகளை மத்திய குழு பாராட்டியதாக சுட்டிக்காட்டினார். தென் மாவட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை விரைந்து செய்யுமாறு மாவட்ட ஆட்சியர்களை தாம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். மத்திய அரசு நிவாரணத் தொகை வழங்கும் என காத்திருக்காமல் மாநில அரசு நான்கு மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கி வருவதாகவும் மத்திய அரசிடம் ஐந்தாயிரத்து நூற்று அறுபது கோடி ரூபாய் நிவாரண உதவி கோரியிருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மீட்புப் பணிகளை மேலும் தீவிரப்படுத்த உதவும் வகையில் கூடுதலாக ஹெலிகாப்டர்களை வழங்குமாறு மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மிக அதிக கனமழை பாதிப்பை சந்திருப்பதாகவும் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் மட்டும் நாற்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டு இருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். தாமிரபரணி ஆற்றிலிருந்து அதிகளவு நீர் வெளியேற்றப்படுவதால் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் தூத்துக்குடி நகர பகுதிகள் மோசமாக பாதிக்கப்பட்டு இருப்பதையும் எடுத்துரைத்துள்ளார். தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகளில் விமானப்படையின் நான்கு ஹெலிகாப்டர்களும் கடற்படை மற்றும் கடலோர காவல்படையின் தலா இரண்டு ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டு வருவதையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் மீட்புப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள கூடுதலாக அமைச்சர்களையும் உயர் அதிகாரிகளையும் நியமித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை தலைமைச் செயலாளர் பிரதீப் யாதவ், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்குநர் பொன்னையா ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். சாத்தான்குளம், காயல்பட்டினம் பகுதிகளுக்கு வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளுக்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, அத்துறைக்கான முதன்மைச் செயலாளர் கார்த்திகேயன் ஆகியோரையும் நியமித்து முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று தூத்துக்குடியின் மேலும் பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகளை தீவிரப்படுத்த அமைச்சர்கள் மற்றும் செயலாளர்களை முதலமைச்சர் நியமித்துள்ளார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து மத்திய முகமைகளைச் சேர்ந்த உயரதிகாரிகள் மற்றும் ஆயுதப்படையின் உயரதிகாரிகளுடன் ஆளுநர் ஆர் என் ரவி இன்று ஆலோசனை நடத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இயல்பு நிலையை விரைவில் உருவாக்குவதற்கென நடவடிக்கைகள் குறித்தும் விவாதித்தார். மழை வெள்ளம் சூழ்ந்துள்ள குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வருவதே மாநில அரசின் முதல் பணி என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி மாநகரின் பல்வேறு பகுதிகளை ஆய்வு செய்த அமைச்சர் முத்தம்மாள் காலனி பகுதியில் பொதுமக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மழை வெள்ளம் சூழ்ந்து குடியிருப்புகளில் தங்கியிருக்கும் பொதுமக்களுக்கு உணவு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்தார்.
ஆபீசர் எல்லா பக்கமும் உள்ளே போய் காலையில அனுப்பிச்சிட்டான். எல்லா ஏரியாவும் இந்த மாதிரி போட்டு வேணுங்கிற இடத்துல எம்பி வந்து அந்த ஸ்ரீவைகுண்டம் போயிட்டாங்க. நான் அனிதாவை எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியல, ஃபோனு கான்டாக்ட் பண்ண முடியல. அதுக்கடையில் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வராரு. அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கிறார். நாங்களும் ஏரியா பூரா நான் போகிற ஃபோனு கிடச்சிது எல்லா இடத்துக்கும் போயிடுவோம். மொதல் இப்போ வேலை அவங்கள எடுத்து கொண்டு வரோம், சாப்பாடு கொடுக்கறது தான் எங்கள் வேலை. அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஏரியாவிலேருந்து சாப்பாடு கொடுத்து நம்ம டிப்டி கமிஷனர்கிட்ட சொல்லி அவங்களுக்கு ஃபோனில் சொல்லி எந்தெந்த ஏரியாவுக்கு வேணுமோ அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு வர வர கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
டிராக்டரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொட்டலங்களை வழங்கினார். மழையால் பாதிக்கப்பட்ட தென்காசி மாவட்டத்தில் அதிகளவு பயிர் சேதம் ஏற்பட்டு இருப்பதால் உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். தென்காசியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை ஆய்வு செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் சுமார் இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பிலான பயிர்கள் சேதமடைந்திருப்பது தெரிய வந்திருப்பதாக கூறினார். மத்திய குழு ஆய்வு மேற்கொள்ள வரும்போது இந்த சேதம் குறித்து அறிக்கை அளிக்கப்பட்டு உரிய நிவாரணம் கோரப்படும் எனவும் அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்தார்.
விளைநிலங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது. நேற்று வரைக்கும் நாங்கள் வந்து விவசாயத்துறை அதிகாரிகளோடு கலந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். மொத்தம் நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் பயிர் மூவாயிரத்து ஒம்பது ஹெக்டேர், மக்காச்சோளம் நாலாயிரத்தி இரநூறு ஏக்கர், பயிர் வகைகள் உளுந்து இந்த வகையில் பார்த்தோம்னா பதிமூவாயிரத்தி எண்ணூறு ஏக்கர், மொத்தம் இருபத்தோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கர் நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் கணக்கு எடுத்திருக்கோம்.
தென்காசி மாவட்டத்தில்
தென்காசி மாவட்டத்தை பொறுத்து இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையும் எடுத்துட்டு இருக்காங்க. எல்லா மாவட்டங்கள்லையும் எடுத்துட்டு இருக்காங்க. மழை இன்னைக்கு தான் கொஞ்சம் விட்டுருக்கு. அதனால இப்பதான் ஃபீல்டுக்கு ஆஃபீஸர்ஸ் போய் உட்காந்து அந்த கணக்கை பார்க்க முடியும். அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தென்காசி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு உயிர் சேதம் இல்லை, கால்நடைகள் ரெண்டு மட்டும்தான் சே சேதம் அடைஞ்சிருக்கு. மொத்தம் பதினஞ்சு முகாம் நம்ம இங்கே தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறது. அதில் ஐநூற்றி இருபத்தோரு பேர் நம்ம தங்க வச்சிருக்கோம். அவங்களுக்கு வேண்டிய படுக்கை வசதிகள், சாப்பாடு வசதிகள், பால் போன்றவர்கள்லாம் கொடுத்துருக்குறோம்.
தமிழ்நாட்டில் இன்று ஏழு மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நேற்று குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல சுழற்சியானது இன்று லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது என்று தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருச்செந்தூரில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழையும் காயல்பட்டினத்தில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு மழையும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். வரலாறு காணாத மழையால் தவிக்கும் தென் மாவட்டங்கள். வெள்ளம் கரை புரண்டோடும் தாமிரபரணி ஆறு. கடுமையாக பாதித்த நெல்லை, தூத்துக்குடி. பருவநிலை மாற்றமா, விதி மீறலா? இன்றைய மக்கள் மேடை நிகழ்ச்சியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள். பிரதமர் narendramodi தலைமையில் பாஜக நாடாளுமன்ற குழு புதுதில்லியில் இன்று கூடி முக்கிய ஆலோசனை நடத்தியது. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள நூலக அரங்கில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் மூத்த அமைச்சர்களும் பாஜக நிர்வாகிகளும் பங்கேற்றனர். வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் வியூகம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தற்போதைய அரசியல் சூழலில் பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக விவாதிக்க புதுதில்லியில் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் கூட்டம் இன்று மாலை நடைபெறுகிறது. ஏற்கனவே இந்தியா தலைவர்கள் மூன்று முறை கூடி தேர்தல் வியூகம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். தற்போது நான்காவது முறையாக புதுதில்லியில் இக்கூட்டம் நடைபெறுகிறது. மாலை மூன்று முப்பது மணிக்கு தொடங்கும் இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோரும் இக்கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொகுதி பங்கீடு, வெற்றிக்கான வியூகம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்வது விரைவுச் செய்திகள். கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த புதிய பேருந்துகள் இயக்கத்தின் மூலம் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெறுவர். வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியிலிருந்து இரவு சென்னைக்கு இரவு நேர பேருந்து இயக்கப்படுகிறது. இதை தவிர உள்ளூர் பேருந்துகள் மூன்றும் புதிய வழித்தடங்களில் இயக்கப்பட உள்ளன. சிங்கார சென்னை அட்டையை பயன்படுத்தி சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்யும் பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் மூன்று மாதங்களுக்கு அதிகமாக பயணம் மேற்கொள்ளும் முதல் நாற்பது பயணிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கும் பயணிகளுக்கு பாரத ஸ்டேட் வங்கியுடன் இணைந்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பரிசு பொருட்களை வழங்கும். மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் சேலம் மின் பகிர்மான வட்டம் மற்றும் நகர கோட்டத்தின் சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. சேலம் கோட்டை மைதானத்திலிருந்து புறப்பட்ட இந்த பேரணியை நகர கோட்டத்தின் செயற்பொறியாளர் சுந்தரி முன்னிலையில் சேலம் மின் பகிர்மான வட்டத்தின் மேற்பார்வை பொறியாளர் தண்டபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோட்டை மைதானத்தில் தொடங்கிய இந்த பேரணி அரசு மருத்துவமனை, ஆட்சியர் அலுவலகம், திருவள்ளுவர் சிலை, சுகவனேஸ்வரர் கோயில் வழியாக நகர கோட்ட மின்வாரிய அலுவலகம் சென்று நிறைவடைந்தது. ஸ்மார்ட் இந்தியா ஹக்கத்தான் இறுதிப் போட்டி நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது. இதில் பங்கேற்றுள்ள இளம் மென்பொருள் ஆய்வாளர்கள் மற்றும் மாணவர்களுடன் பிரதமர் narendramodi காணொலி வாயிலாக பேசவுள்ளார். ஹாக்கத்தான் இறுதி சுற்று இன்று தொடங்கி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைவடைகிறது. சுமார் நாற்பத்தி நான்காயிரம் குழுக்கள் ஐம்பதாயிரம் திட்டங்களை முன்வைத்து இப்போட்டியில் பங்கேற்று வருகிறார்கள். அவர்களில் பனிரெண்டாயிரம் பேர் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுகிறார்கள். இறுதி சுற்று சென்னையைச் சார்ந்த மூன்று தனியார் பொறியியல் கல்லூரிகள் உட்பட நாடு முழுவதும் நாற்பத்தி எட்டு மையங்களில் நடைபெற்று வருகிறது. விண்வெளி, தொழில்நுட்பம், பேரிடர் மேலாண்மை, ரோபோட்டிக்ஸ், ட்ரோன்கள், நவீன தொழில்நுட்பத்தின் வாயிலாக கலாச்சார பாரம்பரியத்தை பேணுதல் போன்றவை இவ்வாண்டுக்கான முக்கிய தலைப்புகளாக உள்ளன.
நாடு முழுவதும் இரண்டு லட்சம் பகுதிகளில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை சிறப்பாக நடைபெற்று வருவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் திட்டங்களை நேரடியாக பொதுமக்களுக்கு கொண்டு சேர்ப்பதால் இந்த யாத்திரைக்கு அமோக வரவேற்பு கிடைத்திருப்பதாக கூறினார். ட்ரோன் கருவியின் மூலம் வருமானம் ஈட்டும் வகையில் பெண்களுக்கு ட்ரோன் இயக்கும் பயிற்சிக்கு பதிவு செய்யும் பணிகள் இந்த யாத்திரை செல்லும் பகுதியில் ஊக்கப்படுத்தப்பட்டு வருவதாகவும் வானதி சீனிவாசன் குறிப்பிட்டார்.
பாரத் விக்ஷித் யாத்ரா என்கின்ற இந்த யாத்திரை நாடு முழுவதும் இரண்டு லட்சம் கிராமங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலேயும் மத்திய அரசினுடைய திட்டங்களில் பயனாளிகளை பதிவு செய்வது, அவர்களுக்கு திட்டத்தினுடைய பலன்களை கொடுப்பது என்று தபால் துறை, வங்கிகள், விவசாயத்துறை, சுயஉதவி குழுக்கள், இலவச கேஸ் இணைப்பு வழங்குகின்ற உஜ்வாலா திட்டம் என்று ஒவ்வொரு கிராமத்திலேயும் அந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்களுடைய அத்தனை பலன்களையும் நேரடியாக மக்கள் இருக்கின்ற இடத்திற்கே எடுத்து சென்று கொடுப்பதுதான் இந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம்.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலையீட்டின் பேரில் கூடுதல் மீட்புப் படைகள் ஈடுபட்டிருப்பதாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பேரிடர் மீட்புக் குழுவுடன் இணைந்து இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்போதைய வெள்ள நிவாரணப் பணிகளிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை எதிர்க்கட்சி கூட்டணி தலைவர்கள் திசை திருப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வருகிற மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஐந்து பேர் கொண்ட தேசிய கூட்டணி கமிட்டியை காங்கிரஸ் கட்சி அமைத்துள்ளது. இந்த கமிட்டியின் ஒருங்கிணைப்பாளராக முகுல் வாஸ்னிக் செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்குழுவில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் அசோக் கெலாட், பூபேஷ் பாகல், சல்மான் குர்ஷித் மற்றும் மோகன் பிரகாஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தென் தமிழகத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக இந்திய விமானப்படையின் இலகுரக ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட்டுள்ளன. மதுரையிலிருந்து இயக்கப்பட்ட இந்த ஹெலிகாப்டர்கள் மூலம் வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களுக்கு உணவு மற்றும் மருந்து பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் இன்று வெள்ளப்பகுதியில் சிக்கி தவித்த ஒரு கர்ப்பிணி பெண், குழந்தை உட்பட நான்கு பேரை இந்திய ராணுவப்படை ஹெலிகாப்டர் மூலம் மீட்புப் படையினர் பத்திரமாக மீட்டனர். தென் மாவட்டங்களில் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி உள்ளதாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் பாதிப்பை குறைத்திருக்கலாம் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வெள்ளம் பாதித்த தென் மாவட்டங்களுக்கு இன்று நேரில் சென்று பார்வையிட்டு நிவாரணப் பொருட்களை வழங்கிய அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் பயிர் சேதங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் அறுபத்தி நான்கு புள்ளி தொன்னூறு சதவீத வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது நிரூபணமாகியுள்ளதாக கூறி பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்த கீழ்கோர்ட் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்தார். அவருக்கான தண்டனை விவரங்கள் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு அறிவிக்கப்படும் என கூறிய நீதிபதி அன்றைய தினம் பொன்முடி, விசாலாட்சி ஆகியோர் காணொலி மூலமாக ஆஜராக உத்தரவிட்டார். வடமேற்கு சீனாவில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவானது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் சரிந்து இடிபாடுகளுக்குள் சிக்கி நூற்று பதினைந்து பேர் உயிரிழந்தனர். இருநூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். கான்சு பிரவஷ்யின் தலைநகரமான லான்சோயிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. உலகின் பதினெட்டாவது பெரிய தீவாக வடக்கு அட்லாண்டிக் கடலில் அமைந்துள்ள ஐஸ்லாந்து நாட்டின் ரெய்க்ஜேன்ஸ் தீபகற்பத்தில் உள்ள எரிமலை வெடித்து சிதற தொடங்கியுள்ளது. கடந்த ஒரு வாரமாக குமுறி கொண்டிருந்த நிலையில் தற்போது வெடித்து சிதறியுள்ளது. இதனால் கிராண்டாவின் பகுதியில் வசிக்கும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எரிமலை வெடிப்புக்கு சில மாதங்களுக்கு முன்பு ரெய்க்ஜேன்ஸ் தீபகற்பத்தில் ஆயிரக்கணக்கான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. எந்தவிதமான நெருக்கடியான சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் அளவுக்கு மாணவர்களை தயார்படுத்த வேண்டியது அவசியம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் உள்ள பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஒட்டுமொத்த மாணவர்களின் மேம்பாட்டிலும் அவர்களது வாழ்வியல் திறன்களை மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என குறிப்பிட்டார். மாணவர்களை தொழில்நுட்ப திறன்மிக்கவர்களாக மேம்படுத்துவதை காட்டிலும் சமூகத்தின் சிக்கல்களை உணர்வுபூர்வமாக எதிர்கொள்ளக்கூடிய மனவலிமை உடையவர்களாக மாற்றுவது கட்டாயம் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
कि विद्यार्थी अपने एनवायरनमेंट और आसपास के अन्य जरूरतमंद लोगों के प्रति संवेदनशील है और केवल अपनी ही नहीं बल्कि दूसरे की प्रगति के लिए भी कार्य करे। मैं सभी बच्चों से भी ये कहना चाहती हूँ कि जीवन में कोई ना कोई पैशन अवश्य होना चाहिए।
இந்நிகழ்ச்சியில் பேசிய தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மாணவர்களின் படைப்பாற்றலை ஊக்குவிக்க வேண்டியது அவசியம் என்றார். வகுப்பறையை காட்டிலும் அதற்கு வெளியே மாணவர்களின் தனி திறமைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்பதே பிரதமர் narendramodi யின் எண்ணம் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார்.
When I learn about this institution, hundred years, When it was uh, actually reserved for some section of the people, but when it is made as a public school, really it did the great service to the public, and each and everyone who studied in this institution has contributed to the development of this state and the development of the country.
அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அங்கு ஏற்பட்டுள்ள புயல் காரணமாக பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நியூ ஹாம்ஷேயர் மாகாணம் பார்லெட் பகுதியில் நதிகள் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. திடீர் வெள்ளம் காரணமாக அங்கு பல இடங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மாசாசூசெட்ஸ் மாகாணம் வெஸ்ட் பிரிட்ஜ் வாட்டர் பகுதியில் சூறைக்காற்று வேகமாக வீசி வரும் சூழலில் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. அங்குள்ள லீட் பகுதிகளில் வெள்ளம் நதி போல பாய்ந்தோடுகிறது. பல இடங்களில் மரங்கள் புயல் காற்றில் சிக்கி விழுந்துள்ளது. பென்சில்வேனியா மாகாணம் லாரிஸ் பகுதியில் சாலையில் பாய்ந்தோடிய வெள்ளம் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தெற்கு கேரளினா பகுதியிலும் சூறைக்காற்று பலமாக வீசுவதால் மக்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளதாக ராய்டர் செய்தி முகமை தெரிவிக்கிறது. எப்போதும் பனி படர்ந்துள்ள ஐஸ்லாந்து நாட்டில் எரிமலை வெடித்து சிதறி வருகிறது. பல வாரங்களாக ஐஸ்லாந்து பகுதியில் தொடர்ந்து சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் பதிவாகி வந்தன. இச்சூழ்நிலையில் அங்கு காணப்படும் எரிமலை லாவா தீக்குழம்புகளை கக்கியவாறு வெளிக்கிளம்பி சீற்றத்துடன் காணப்படுகிறது. உலகெங்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் களைகட்ட தொடங்கியுள்ளன. ஆர்டிக் துருவத்தை ஒட்டிய பகுதிகளில் கிறிஸ்துமஸ் அலங்காரங்களும் சாண்டா கிளாஸ் எனப்படும் கிறிஸ்துமஸ் தாத்தா பரிசு பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதிய நம்பிக்கைகளை தோற்றுவிப்பதாக இருக்கும் என்ற நம்பிக்கையே இவ்வாண்டு கிறிஸ்துமஸ் செய்தி என்று அதன் ஏற்பாட்டாளர்கள் கூறுகிறார்கள். அப்பகுதியில் படிந்துள்ள பனிக்கட்டிகள் மீது பாரம்பரிய ஸ்லெட்ஜ் மூலமாக ரெயின்டீர் இழுக்கா சாண்டா கிளாஸ் பரிசு பொருட்களை சுமந்து செல்லும் காட்சிகளும் கண்களை கவர்கின்றன. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் களமிறங்கி விளையாடி வருகிறது. செயின்ட் ஜார்ஜ் பூங்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து இந்தியா களமிறங்கி விளையாடி வருகிறது. சற்றுமுன் வரை இந்தியா ஒரு விக்கெட் இழப்பிற்கு முப்பத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி இருபது ஓவர் தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமன் செய்தது. இதையடுத்து மூன்று ஆட்டங்கள் கொண்ட ஒருநாள் போட்டித் தொடரில் விளையாடி வருகிறது. முதலாவது ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் இந்திய அணி தொடரை வெல்லும் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. துபாயில் I P L cricket வீரர்களுக்கான மினி ஏலம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் மிச்சல் ஸ்டார்க்கை மிக அதிக தொகையான இருபத்தி நான்கு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏலத்தில் எடுத்துள்ளது. இவ்வளவு பெரிய தொகைக்கு கிரிக்கெட் வீரர் ஒருவர் ஏலம் போயிருப்பது I P L cricket தொடரில் இதுவே முதன்முறையாகும். இந்திய வீரர் உனேஷ் யாதவை ஐந்து புள்ளி எட்டு கோடி ரூபாய்க்கு குஜராத் அணி ஏலத்தில் எடுத்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் வீரர் அல்ஜாரி ஜோசப்பை பதினோரு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணி விலைக்கு வாங்கியது. பதினேழாவது I P L இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கும் வீரர்களுக்கான ஏலம் நடைபெற்று வருகிறது. ஏலப்பட்டியலில் இருநூற்று பதினான்கு இந்தியர்கள் உட்பட மொத்தம் முன்னூற்று முப்பத்தி மூன்று வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள I P L தொடரை முன்னிட்டு இந்த ஏலம் நடைபெற்று வருகிறது. காசி தமிழ்ச்சங்கமம் டூ பாயிண்ட் ஓவிற்கு சென்றுள்ள தமிழக யமுனா குழுவினர் காசி நகரை சென்றடைந்தனர். நாட்டின் மிக பழமையான பாரம்பரியம், கல்வி முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையே உள்ள பழங்கால தொடர்பை கொண்டாடுவதுடன் அந்த பெருமையை மீட்டெடுத்து உறுதிப்படுத்தும் விதமாக காசி தமிழ்ச்சங்கமம் நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையே இருக்கும் உறவானது இந்தியாவின் பாரம்பரியமிக்க இரு கலாச்சாரங்களுக்கிடையே தொன்று தொட்டு வரும் ஒரு பந்தமாகும். இந்த தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் தற்போது வாரணாசியில் இரண்டாவது காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. கடந்த பதினேழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக புனித நதியான யமுனா என பெயரிடப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களை கொண்ட இரண்டாவது குழு சிறப்பு ரயில் மூலம் இன்று வாரணாசி வந்தடைந்தனர். அவர்களை உத்தரப்பிரதேச அமைச்சர் ரவீந்திர ஜெயில்வால் தலைமையில் காசி நகர மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். கல்வி பரிமாற்ற திட்டப்படி இரண்டாவது குழுவில் இடம்பெற்றுள்ள ஆசிரியர்கள் பனாரஸ் இந்து பல்கலைக்கழக ஆசிரியர்களுடன் கலந்துரையாடினர். காசியின் வரலாறு, சமயம், நாகரிகம் ஆகியவை குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கூடுதல் நிவாரணம் கோரி பிரதமர் நரேந்திர மோடியுடன் இன்றிரவு ஆலோசனை நடத்துகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் மீட்புப் பணிகளை தீவிரப்படுத்த கூடுதல் ஹெலிகாப்டர்களை அனுப்புமாறு பாதுகாப்பு அமைச்சருக்கு முதலமைச்சர் கடிதம்.
ஆயுதப்படை மத்திய முகமைகளின் உயரதிகாரிகளுடன் ஆளுநர் ஆர் என் ரவி ஆலோசனை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களின் தற்போதைய நிலைமை குறித்து கேட்டறிந்தார். இந்தியா கூட்டணி தலைவர்கள் தில்லியில் ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவாதம். சீனாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று பத்தை தாண்டியது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச முடிவு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.